கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2025 புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? கும்பராசிக்காரங்க இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக ஒரு 20-25% நான் சொல்ல போகிற விஷயத்துலேருந்து உறுதியாக விடுதலை பெறுவீங்க. ஒன்று, உங்களுடைய வேலையில் என்னென்ன பிரச்சனை, கவலைகள், போராட்டங்களை நீங்கள் சந்திச்சுக்கிறீங்களோ அத்தனை விதமான பிரச்சனையிலிருந்து வெளியே வர போகிறீங்க. வேலையில் உள்ள அழுத்தம், போராட்டம் வெளியேறப்போகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லை, என்ன பண்ணே தெரியல அப்படி நீங்கள் போகாத கோயில் கிடையாது, நீங்கள் வேண்டாத தெய்வங்கள் கிடையாது, போகாத ஆஸ்பத்திரி கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த புரட்டாசி மாதத்தில் கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைப்பதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கின்ற அன்பு நேயர்களுக்கு சொல்வது ஒரே ஒரு விஷயந்தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் அல்லது உங்கள் ஊரில் குழந்தை கிருஷ்ணன் கோவில் இருக்கா பாருங்கள். கிருஷ்ணன் வந்து குழந்தை கிருஷ்ணன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வடிவத்தில் அவருடைய கோவில் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் அங்கே போய் மனசார வழிபாடு செய்யுங்க, மனசார வேண்டுங்க. நீங்கள் போகும்போது என்ன கொண்டு போகணும், என்ன வாங்கிட்டு போகணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் எப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், எஸ்எம்எஸ்ல அனுப்புவேன். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பதில் குறைஞ்சது ஒரு 3 நாளில் வந்துடும். மறக்காமல் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு மாற்றம் உண்டு. ஓகேவா? இதை தாண்டி இந்த புரட்டாசி மாதத்தில் உத்தியோகத்தில் வெற்றி உண்டு. வேலை இல்லை, வேலையில் போராட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நம்முடைய கும்பராசி பிறந்து தொழில் செய்து கொண்டிருக்கிற அன்பு நம்முடைய வியாபார பெருமக்களுக்கு உறுதியாக வியாபாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கொடுத்த காசு வரமாட்டேங்கி, வாங்க முடியுமா வாங்க முடியாதா, நம்பி கொடுத்தே கடைசியாக தரவே மாட்டேங்காங்க, லட்சக்கணக்கில் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுகின்ற கும்பராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்கான ஒரு பாக்கியம் ஏற்பட போகுது. இந்த மாதத்தில் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள், அரசாங்கம் சார்ந்த செயல்பாடுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து இதை கொடுத்தா இரட்டிப்பாக வரும், அதை கொடுத்தா 2 பங்காக வரும், 3 பங்காக வரும்னு சொல்லி ஏதாவது மாய வலையை உண்டு பண்ணுறதுக்கு ஆப்ஷனை ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் போய் மாட்டிக்கிறாதீங்க. பொதுவாகவே கும்பராசி என்பர்கள் யார் என்ன சொன்னாலும் அப்படியே மேக்சிமம் வந்து உண்மைன்னு நம்பிடுறீங்க. அதை வந்து நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்கலாம். கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் நீங்கள் ஒரு முதன்மையான நபராக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஆனால் இப்போ வந்து 100 பேர் இருந்தாலும் 1000 பேர் இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்களா இல்லையாங்கிற தெரிய வேண்டிய, அதாவது நீங்களே உங்களை யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில் உருவாக்கிருச்சு கிரகம். அந்த அளவுக்கு மாய வலைகள் உங்களுக்கு பின்னாடி ஒரு பின்பமாக சுற்றி இருக்குது. அந்த பின்பத்திலேருந்து உங்களால் வெளியே வர முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க. அப்போ அந்த தவிப்புலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை சதய நட்சத்திரக்காரங்க உறுதியாக உங்களுடைய ஊரில் உள்ள பெருமாள் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களை எவ்வளோ பெரிய வலையில் சிக்க வச்சுருந்தாலும் அந்த போலியான வலையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. கும்ப ராசியில் யாரெல்லாம் சினிமா துறையில் இருக்கீங்களோ அத்தனை பேருமே ஒரு அங்கீகாரம் பெற போகிறீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்கள் துறையில் உங்களுடைய அனுபவம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய தோற்றம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு உண்டு. படத்தில் அல்லது மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்கிற போகிறீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் கலந்துக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராம் அல்லது மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியில், படத்தில் அல்லது ஒரு ஏதோ ஒரு விஷயம், சினிமா சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்துக்கிற போது உறுதியாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். மிகப்பெரிய எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நடிகர் கூட நீங்கள் நடிக்க போகிறீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, கும்பராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, கும்பராசியில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, கலைத்துறையில் நீங்கள் என்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நடிப்பில் சிறந்த நபர் அப்படின்னு நீங்கள் பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் வேலை பார்க்குது. மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் மேலே உண்மையாக அன்பு வச்சு, பாசம் வச்சேன், அறிவு வச்சேன், அழகு வச்சேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு உங்களை விட்டுட்டு வேறு யாரு கூடயாவது ஒரு கம்யூனிகேஷனில் டீல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நடந்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய எதிர்பாலினத்தவர்கள் உறுதியாக பாதிப்பு, அதாவது மன ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்பட்டு உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களை புரிஞ்சுக்கிறாத நபர் வேறு யாரையா புரிஞ்சுக்கிற முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் எப்போயுமே மற்றவங்களுக்கு ஒளியே கொடுக்குற நபர் உங்களையே புரிஞ்சுக்கிறேன்னா வேறு யாரை புரிஞ்சுக்கிற போகிறாங்க? உங்கள்கிட்ட தான் தேடி வருவாங்க. உங்கள்கிட்ட தான் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நீங்கள் அவங்கள அந்தளவுக்கு அன்பாக பார்த்துக்கிட்டீங்க, அந்தளவுக்கு பாசமாக பார்த்துக்கிட்டீங்க. அந்த உண்மையான பாசத்துக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருந்து ஒரு ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்க போகிறாங்க. அரசாங்க சார்ந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. கும்பராசிக்கு புரட்டாசி மாதம் போராட்டம் இல்லாத வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உறுதியாக சிறப்பாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.